Welcome back to Ulagam Sutralam channel. இன்றைக்கி நாம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்க சாய்பாபா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்த இடம் தான் இஞ்சாம்பாக்கம் சாய்பாபா டெம்பிள். இதுதான் அதோட என்ட்ரன்ஸ். ஸோ இதுலேருந்து நேராக உள்ளே போக ஆரம்பிச்சுன்னா லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்பர் விடுற ஸ்டாண்ட்ஸ் இருக்கும். ஸோ எனஃப் கார் பார்க்கிங் இருக்குது. ஸோ டூ வீலர் வைக்கிறதுக்கான நல்ல ஸ்பேசஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்க பார்க் பண்ணிக்கலாம். பார்க் பண்ணிவிட்டு நேராக வந்தீங்கன்னா இந்த டெம்பிள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மார்பிளில் கட்டியிருப்பாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா துவாரகமாய், சாவடி இந்த மாதிரி இடம்லாம் இருக்குது. ஸோ ப்ரைவேட் பார்ட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருந்தாலும் ரொம்ப சூப்பரான இடம். கண்டிப்பாக நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நம்ம விலாகில் பார்த்துட்டு இருக்க எல்லா டெம்பிளுமே கோவிலுக்குள்ளார போய் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கான பர்மிஷன்ஸ் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் நம்ம அந்த ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுக்கிறதில்ல. அதனால தான் நம்ம வெளியிலேருந்து எல்லாமே காமிச்சிட்டே இருக்கோம். எந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கோ அந்த மாதிரி இடங்களில் வெளியிலேருந்து மட்டும் நாங்கள் கிளிப்பிங் எடுத்து போட்டுட்ருக்கோம்.
வாங்க நம்ம அடுத்த இடத்த போய் தொடர்ந்து போய் பார்க்கலாம். இப்போ இந்த டெம்பிள் பார்த்துட்டு இப்போ நம்ம ரோட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே இந்த விஜிபியோட சில இதெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ தீம் பார்க் இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மெரைன் கிங்டம் இருக்கும். ஸோ மெரைன் கிங்டம் பற்றி டீட்டெயிலாக ஒரு ஏற்கனவே நம்ம வீடியோ நம்ம சேனலில் ஒரு வீடியோ இருக்கும். நீங்கள் அதை பார்க்கணுன்னா பார்க்கலாம். இங்கே லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜிபியோட ஸ்னோ கிங்டம் இருக்குது. ஸோ இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களோட என்ஜாய் பண்ணணும்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு மட்டுமே ஒரு நாள் உங்களுக்கு ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெரைன் பார்த்துட்டு அப்புறம் டைம் ஓப்பன் பண்ணும்போது ஐஸ் கிங்டம் போங்க. அதுக்கப்புறம் விஜிபி போனீங்கன்னா ஃபுல்லாக பீச்சு எல்லாமே போகலாம், எல்லாமே இருக்கும். உள்ளே போனீங்கன்னா ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ அந்த அந்த திங்ஸ் எல்லாமே நீங்கள் ப்ளசண்ட்டாக ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். நாங்கள் இப்போ எங்களுக்கு டைம் இல்லாதனால அதெல்லாம் ஜஸ்ட் ஏற்கனவே ஸ்கிப் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து நம்ம இப்போ வந்திருக்க இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ISKCON. ஸோ நம்ம பார்த்த டெம்பிள் வந்து பாபா டெம்பிள் பார்த்தோம். அதுலேருந்து நேராக ISKCON வந்துட்டுருக்கோம். ஸோ ISKCON அந்த ஆர்ச் இருக்கு இல்லையா, அந்த ஆர்ச்லேருந்து நேராக போனீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி மீட்டர்ஸ்லேருந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளசண்ட்டான சூப்பர் கிருஷ்ணரோட ISKCON டெம்பிள் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கிங் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாமியை நல்லா அழகாக பொறுமையாக இருந்து தரிசனம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் சீக்கிரம் வரவங்க கொஞ்சம் வந்தீங்கன்னா க்ரௌடு இல்லாமல் பார்த்துட்டு போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா சில மண்டபங்கள்லாம் இருக்குது, கச்சேரி நடக்குது, இதெல்லாம் நடக்குது. ஸோ இங்கே சாமியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக வெளியே வந்தீங்கன்னா அங்கே நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி நீங்கள் கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பிரசாதம் கொடுக்குறாங்க, குடிக்கிறதுக்கு சுத்தமான தண்ணி கொடுக்குறாங்க, எல்லாமே அங்கே நிறைய கிடைக்கும். ஸோ இங்கே இருந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஃபேமிலியோடு வந்தால் நிச்சயமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். வாங்க அடுத்த இடத்த போய் பார்க்கலாம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரப்போகிற இடம் பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய நாராயண டெம்பிள் தான். ஸோ இந்த இந்த டெம்பிளுக்கு வரவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க. இந்த டெம்பிள் நம்ம ISKCON டெம்பிள் வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா நீங்களே இப்போ பார்க்கலாம் இந்த வீடியோவில் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துக்கு நீங்கள் வ வரதா இருந்ததுன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. வீக் டேஸ்லேருந்து மார்னிங்லேருந்து டென் ஓ கிளாக் வரைக்கும் தான், வீக்கெண்டில் வந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மத்ஸ்ய அவதாரத்தில் எடுத்த கோவில் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. ரொம்ப ஃபேமஸான கோவிலாக இருக்கும். ஸோ அந்த வியூ பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இங்கே கேமரா ஃபோட்டோஸ்லாம் அலோட் கிடையாது. இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பீச்சோட ஃபீலை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். நீங்கள் சாமியை பார்த்து முடிச்சுட்டு ஸோ அப்படியே கீழே இறங்கி வந்து உங்கள் லெஃப்ட்டில் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் போனீங்கன்னா ஒரு பீச் இருக்கும். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸோ இங்கே நீங்கள் ஃபேமிலியோடு இருக்கலாம். ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு விளாட்றதுக்கான அந்த ஷூட் பலூன் ஷூட் பண்ணுற இடம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டபிள்ஸு இதெல்லாம் நிறைய கிடைக்குது. நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த கோவிலுக்கு உள்ள ஒரு இடம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு வயசுலேருந்து பன்னெண்டு வயசுக்குள்ளே இருக்க கோ குழந்தைங்க போய் போய் அந்த இருக்க எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணுற மாதிரி பூ வைக்கிற மாதிரி ஒரு இடங்கள்லாம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு இடங்களில் கீழே இறங்கி போனீங்கன்னா கீழே ஒரு பால விநாயகர் இருக்காருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த இடங்களை நீங்கள் போய் பார்க்கும்போது குழந்தைங்க கூட்டிகிட்டு போய் காமிச்சிங்கன்னா நிச்சயமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த இந்த இடத்த நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து இப்போ நம்ம டெம்பிள் முடிச்சிட்டோம். ஸோ அடுத்து நாங்கள் நே நேராக போகிற போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா சென்னை குரோக்கடைல் பார்க் தான் போ போயிட்டுருக்கோம். ஸோ அது போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தீம் பார்க் இருக்குது, எம்ஜிஎம். ஸோ இதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையிலே வந்துடுங்க. வெயிலுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுல்லாக இருந்து எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு ரைட்ஸ் எல்லாத்தையுமே போய் முடிச்சுட்டு உள்ள ரெஸ்டாரண்ட் இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்கள் பொறுமையாக உங்கள் ஃபேமிலியோட கூட போகலாம். இந்த இடத்துக்கு மட்டும் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதையுமே தனியாக பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. நீங்கள் ஓன் காரில் வரவங்க சரி, டூ டூ வீலரில் வரவங்களுக்கு நிறைய ஸ்பேஸு, பார்க்கிங் எல்லாமே இருக்குது. நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம வந்திருக்க இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா குரோக்கடைல் பேங்க் தான். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈசிஆர் ரோட்டில் நேராக வந்தீங்கன்னா மகாபலிபுரம் போகிற வழியில பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா morning nine A M to five P M. So திங்கக்கிழமை லீவு. ஸோ இங்கே பிளாஸ்டிக்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண்டே ஹாலிடே. தயவு செய்து பிளான் பண்ணி வரவங்க மண்டே வராமல் இருக்குங்கிறது நல்லது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாரினர்ஸ், அதர் ஸ்டேட்லேருந்துலாம் கூட ஆள் வந்துகிட்டே இருக்காங்க. இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு வரணும், குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரணும். நிஜமாகவே ரொம்ப நல்ல ஸ்பேஸ். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எனஃப் போதுமான அளவுக்கு தேவையான கார் பார்க்கிங் இருக்குது. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு நூறுரூபா, சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் எல்லாமே வெளியவே விற்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கணும்னா நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, இந்த இடம் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாம்புக்கு விஷம் எடுக்கிற இடம்னு சொல்லி சொல்லுவாங்க. One to one to two lunch break. மற்றபடி நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே என்னென்ன வகையான விஷப்பாம்புகள்லாம் இருக்கோ அந்த பாம்பை பற்றி அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேமரா அலௌட் கிடையாது. ஸோ அந்த கேமரா அலௌட் கிடையாதுன்ற ஒரு விஷயத்தினால அங்கே எதுவுமே வீடியோஸ் எடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்கன்னா அங்கே உண்மையாகவே உயிரோடு இருக்க விஷமுள்ள பாம்புகளை உங்கள் கண்ணு முன்னாடி எடுத்து காமிப்பாங்க. அதை நீங்கள் கிட்ட லைவாக பார்க்கலாம். சில பாம்புகள் படம் எடுத்து ஆடுறதையும் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் சில பாம்புகள் வந்து தோல் உரிச்சு போட்டிருக்கும். அந்த தோலையுமே நீங்கள் வந்து கையில் தொட்டு காமிக்கிறது அவங்க காமிக்கிறாங்க. நீங்கள் அதை நீங்கள் பார்க்கவே பார்க்கலாம். நீங்கள் லைஃப்லேயே பார்க்க முடியாத சில விஷயங்கள் இருக்குது அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி கண் கண்ணாடி பாம்பு, கண் கட்டு விரியன், இது போல் விஷத்தன்மை உள்ள பாம்பு இவ்வளோ க்ளோஸாக நம்ம பார்த்தே இருக்க முடியாது. அதை எல்லாமே அவங்க உங்ககிட்ட ஹேண்டில் பண்ணுற விதம், அதை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறதும், அதோட ஹிஸ்ட்ரி, அது என்ன மாதிரி தன்மை உள்ளது, அது எங்கே வளரும், அதோட விஷத்தோட தன்மை எவ்வளோ, அதோட வயசு என்ன, அதோட வ உருவம் எப்படி வளருது, அதோட இருப்பிடம் எல்லாமே அதை பற்றி பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நீங்கள் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரோக்கடைல்ஸ் இருக்கும், நிறைய நிறைய முதலைகள் இருக்கும். ஸோ அந்த முதலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடமா காமிச்சிட்டு இருப்பாங்க. நாங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து டாட்டாய்ஸ் பற்றி பார்த்தோம். ஸோ டாட்டாய்ஸ் பற்றி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வகையான டாட்டாய்ஸ் பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருந்து அது ரொம்ப பெருசாக ஜெய்ஜாண்டிக்காக இருக்க டாட்டாய்ஸ் வரைக்கும் என்னால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குரோக்கடைல்ஸ். குரோக்கடைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகை குரோக்கடைல்ஸ். நம்ம வந்து பொ பொதுவாக முதலைகள் அப்படின்னு நம்ம சொல்லுறோம். ஸோ முதலைகளுக்கு இருக்கக்கூடிய நிறைய வெரைட்டிஸ் டைப்ஸ் எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கலாம். அண்ட் சில நேரங்களில் வந்து சில முதலைகளுக்கு இங்கேருந்து ஃபீட் பண்ணும்போதும் அதை நீங்கள் இங்கே நேரடியாக பார்க்க முடியும். அதுக்கான பர்டிகுலர் டைம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து லைவாக பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ பாருங்கள், அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறாங்க. ஸோ மீன் எல்லாமே போட்டுட்ருக்குறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் நம்ம எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். எக்ஸிட்டு. ஸோ எக்ஸிட் போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கண்ணாடி தொட்டியில் கரியல் முதலை அப்படின்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது. இதுதான் கண்ணாடி தொட்டியில் கரியல் முதலை. அது என்னன்னு பார்ப்போம். முதலை கண்ணாடி தொட்டிக்குள் பாருங்கள் எத்தனை ஆமைகள், மீன். அது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்க்க ரொம்ப சின்னதாக தெரியுது, ஜூம் அவுட் பண்ணி காமிச்சிருக்கோம். ஆனால் ரொம்ப பெரிய முதலைங்க அது ஆக்சுவலாக. ஸோ இப்போ அடுத்து நம்ம வந்திருக்க இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஃப்ளாக் பீச். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபிங்கை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ இருக்கும். ஸோ அதை வந்து நாங்கள் உங்களுக்கு லிங்க்கில் கொடுக்குறேன். இப்போ நம்ம வந்து வந்து ப்ளூ ஃப்ளாக் பீச். இங்கே விசாரித்தப்போ ஏன் இது ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கேட்டப்போ அவங்க சொன்ன விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர்ஸ் ஆஃப் கலர்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைட்டாக க்ரீன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஓஷன் ப்ளூ, அதை மாதிரி இருக்கனால தான் ப்ளூ ஃப்ளாக் பீச் அப்படின்னு சொல்லி இங்கே பேர் வந்ததாக சொன்னாங்க. அதோட உண்மை என்னன்றது எனக்கும் தெரியாது. நீங்கள் வந்து பார்த்துட்டு அது ஓகேவா இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே விசா எக்ஸாக்டாக கோலம்க்கு கொஞ்சம் தூரம் முன்னாடியிலே இருந்து லெஃப்ட்டில் கட் பண்ணி வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் நாங்கள் வந்த ரோட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ப்ளூ பே ஆஃப் லைஃப் அப்படின்ற ஒரு இடம். ஸோ இவங்களை பற்றியான வீடியோ தான் அந்த சர்ஃபிங்கும். இவங்க தான் அந்த ரொம்ப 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 வருஷமாக எல்லாருக்கும் சர்ஃபிங் சொல்லி கொடுத்துட்டு இருந்தவங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சென்னையில் சர்ஃபிங் கிளாஸ் ஆரம்பித்தவங்களும் இவங்க தான். ஸோ இதுதான் இப்போ நீங்கள் வந்துட்டு இருக்க இடம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா தாஜ் ஃபிஷர் ஃபிஷர்மேன் கோவ் அந்த இடம். ஓகே, அதுலேருந்து இந்த அந்த ரோட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா ஸோ கொஞ்சம் வளைஞ்சு வர மாதிரி இருக்கும். ஸோ வளைஞ்சு வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ வண்டி இங்கே டூ வீலர் ஃபோர் வீலர் எல்லாமே இங்கே பார்க் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோடு வரலாம். ஸோ உள்ளே வந்ததுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் வரணும். ஸோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணல் மேடு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அது மணல் மேடு கிடையாது, இது பாறைகள் கல்லால் நிறைஞ்ச இடம். ஸோ அது மேலே நின்று தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடல், பீச்சஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ முன்னாடி இந்த இடம் வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து மணல் மேடாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கடல் தண்ணி உள்ளே வந்ததுனால ஸோ அந்த இடத்த க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த நம்ம இந்த சைடில் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் நடந்துகிட்ருக்கும். சண்டே மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ஃபிங் நல்லா பண்ணிகிட்டு இருப்பாங்க. அலைகள் இங்கே இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஃபேமிலியோடு வரலாம், குளிக்கலாம். பட் இருந்தாலும் கடலை பொறுத்த வரைக்கும் அந்தந்த சமயத்தில் ஒரு ஒரு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ பார்க்கிங்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணிக்கோங்க. அண்ட் என்றைக்கெல்லாம் யாராவது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க சொல்லும்போது அங்கே சேஃப்டி மெஷர் சொல்கிறாங்க. அப்போ அந்த சமயத்தில் பீச்சுக்குள்ளே போகாமல் இருக்கிறது உங்களுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. சரிங்களா? இங்கே வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பிடிக்காம போகவே போகாது. சரிங்களா? அடுத்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம். இந்த பீச்சோட இன்னொரு அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து pre wedding or post wedding photos எடுக்கிறதுக்கெல்லாம் இந்த இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் நிஜமாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ நின்றுட்டு இருக்க மணல் மேட்லேருந்து என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு ஐலாண்ட் மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ரைட்லேயும் பீச்சு, லெஃப்ட்லேயும் பீச்சு, பேக் சைட்லேயும் பீச்சு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க பாறைகள்லாம் இருக்குது. ஸோ அதுலேருந்து எடுத்திங்கனாலும் எடுக்கலாம். மறுபடியும் சொல்கிறேன், சேஃப்டி மெஷர்ஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து நம்ம வந்திருக்க இடம் எங்கே பார்த்தீங்கன்னா டைகர் கேவ் அப்படின்ற இடம் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் எல்லாமே வந்து ஜஸ்ட்டு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பார்க்கு. ஸோ இந்த பார்க்லேருந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் சார்ஜஸ் கொஞ்சம் மினிமமாக இதை வாங்குறாங்க. அது வாங்கினதுக்கப்புறம் உள்ளே போ உள்ளே போயிடுங்க. சின்னவங்களுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையவே கிடையாது. ஸோ பெரியவங்களுக்கு மட்டும் தான் சார்ஜஸ் இருக்குது. ஸோ இதை தாண்டி இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பார்க்கு. இங்கே இருக்க வந்து சில சிற்பங்கள், சிலைகள் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையவே கிடையாது. வெறும் பாறைகள் இருக்குது. ஒரு காலத்தில் செஞ்ச தேர் மாதிரி அப்படி சில இடங்கள்லாம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க, பெரியவங்க ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இங்கே நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு pre wedding, post wedding photos எடுக்கிறதுக்கெல்லாமே இது ரொம்ப பெஸ்ட்டாக காலத்தில் செஞ்சது தான் ஃப்ரெண்ட்ஸ் டைகர் கேவ். ஸோ உள்ள இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்க் இருக்குது. ஸோ பனைமரங்கள்லாம் இருக்குது, பெரிய பாறையெல்லாம் இருக்குது. ஸோ ரைட் சைட்லேயுமே பாறை இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கேவ்ஸ் மாதிரி இருக்குது, பாறைகள் இது சம்மந்தமான விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ இதுதாங்க அந்த டைகர் கேவ் அப்படின்ற இடம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கேவ். அது பார்த்திங்கன்னா சில இடங்கள்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை சுற்றி இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா யாழி அந்த டைகர் போல் இருக்கிறதுனால டைகர் கேவ்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்ட்ரல் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டுலாம் போவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து வீடியோஸு, ரீல்ஸ் எல்லாம் கூட பண்ணிகிட்ருப்பாங்க.
பார்க்கோட ஸ்பெஷலி இந்த ராக் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு சாய்வு நிலையில் ஒரு செவன்ட்டி டிகிரியில் இருக்குது. எந்த வித பேலன்ஸும் சப்போர்ட்டில் இருக்குது சப்போர்ட்டில் இருக்குன்னு எனக்கும் தெரியல. ஒருவேளை இதோட பாதி அளவு பூமிக்குள்ளே போ தாங்கி இருக்கிறதுனால பேலன்ஸ் பண்ணி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
என்னோடய அனுபவம் உங்களுக்கு இந்த மாதிரி இடத்துக்கு வரதெல்லாம் எனக்கு நிஜமாவே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கொஞ்சம் லெஷராக இருந்து பசங்களை விளாட விட்டு, நம்ம சிட்டி லைஃபுக்குள்ளேயே இருக்கிறதுனால இந்த மாதிரி பெரிய பார்க்கெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி. ஸோ குழந்தைங்களோட வரும்போது ஃபுட்டெல்லாம் கட்டிட்டு வரவங்கலாம் வந்தீங்கன்னா இங்கே உண்மையாகவே பொறுமையாக உட்காந்து குழந்தைங்களாம் விளாட விட்டு இந்த மாதிரி இடங்கள்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக போகலாம். ஃபேமிலியோடு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். என்னோட அனுபவம் சொன்னபடி அங்கேருந்து ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீச்சு. இங்கே ரொம்ப பீச் ரொம்ப க்ளீனாக இருக்குது. இங்கே வந்து என்ஜாய் பண்ணுறவங்களாம் என்ஜாய் பண்ணலாம். இதுவும் one of the best tourist ஸ்பாட்டாக நினைக்கிறேன். சென்னையிலேருந்து வரும்போது இந்த இடம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ சிலர்லாம் மெரினா பார்த்துருப்பீங்க, பட்டினப்பாக்கம், வேறு சில பீச்சஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் இது இந்த இடம் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. பார்த்துருந்தா எப்படி இருக்குது அப்படின்றது உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்காதவங்க வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்த வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை, இந்த இடத்துல என்ன பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட்டில் எழுதுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி தேடி வந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா குரு மெஸ். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் உள்ளர நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு hundred and fifty meters to two hundred மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் இருக்குது. இது பியூர்லி நான் வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட். இது வந்து மெஸ் டைப்பில் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெகுலராக இங்கே வரும்போது இங்கே சாப்பிட்ற பழக்கம் எங்களுக்கு. எல்லா ஃபுட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வெஜிடேரியன் ஐட்டம்ஸில் கிடைக்கும். எல்லா ரேட்ஸுமே ரீசனபிளாகவும் இருக்கும். ஸோ ஒரு மீல்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்னைய தேதிக்கு சொல்கிறது hundred and forty rupees. So அன்லிமிட்டடாகவே கொடுத்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, கிரேவி எல்லாமே கொடுத்தாங்க. ஸோ எல்லாமே ஒன்லி கிரேவிஸ் தான். நீங்கள் சைட் டிஷ்ஷஸ் வாங்கணும் அப்படின்னா தனியாக இருந்தது. இது ப்ரொமோஷனல் வீடியோக்காக நான் சொல்லவே இல்லை. இது உண்மையாகவே நாங்கள் சாப்பிட்டு எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எங்களுக்கு பிடிச்சதுன்றதுனால இந்த இடத்த மட்டும் நாங்கள் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணுன்ற ட்ரை பண்ணுங்கள். ஓகே, வெஜிடேரியனாக இருக்கவங்க நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னதுன்னா நீங்கள் வர வழியிலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு பி இருக்குது. அங்கே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்து நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமல்லபுரம் தாங்க. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடங்க பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்ட் தான். என் பின்னாடி இருக்க பஸ் ஸ்டாண்ட்ஸ். இதை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பஸ்ஸில் வரவங்க இங்கே வந்து இறங்கிடலாம். இந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கின உடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோவில் இருக்குங்க. இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருக்க ஒரு பெருமாள் கோவில் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு பில்லர் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி அளவுலாம் செ செதுக்குன மாதிரி இருக்குது. அண்ட் பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கொண்ட ப சைனத்தில் இருப்பார், படுத்தா மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உள்ளே இப்போ நீங்கள் நுழைஞ்சு போய் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக இருக்கும் கோவில், அதை சுற்றி நிறைய பிரகாரங்கள் இருக்குது, உள்ளே நிறைய தெய்வங்கள் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்து விசிட் பண்ணணுன்றவங்க தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். உங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா அர்ச்சனை எல்லாம் கூட பண்ணுறாங்க. நீங்கள் ஏதாவது பண்ணணும்னா பண்ணிக்கலாம். வாங்க இப்போ அடுத்த ஸ்பாட்டுக்கு போகலாம். டெம்பிள் நம்ம இப்போ பார்த்தீங்களா, ஸோ அந்த டெம்பிளோட இன்னொரு வியூ. உள்ளேயே கூட பார்க்கிங் இருக்குது, நீங்கள் அங்கேயே கூட வெஹிக்கிள் வச்சுக்கலாம். இங்கே இருக்க நிறைய மகாபலிபுரத்தில் இருக்க நிறைய ஷாப்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நிறைய கர்விங் ஒர்க் பண்ணுவாங்க, கிரானைட்ஸில் சில வேலைகள்லாம் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க, சின்ன சின்ன சிலைகள் செஞ்சு கொடுத்துட்ருப்பாங்க. அண்ட் மோரோவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கைவினை பொருட்கள் கிடைக்கும். சிலர்லாம் வந்து யூஸ் பண்ணுறது நெஞ்சில் போகிற டாலர்ஸ் எல்லாமே கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த அர்ஜுனன் தபசு அப்படின்ற ஒரு இடம் தாங்க. இது எல்லா இடங்கள்லாம் நிறைய படங்கள்லாம் வீடியோவாக படமாக படத்துலலாம் கூட பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஸோ இந்த இடத்துக்குலாம் உங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பார்க்கலாம், இந்த வீடியோலேயே நிறைய குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து எக்ஸ்கர்ஷனாக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க நம்மளோட இந்தியன் ட்ரெடிஷன்ஸ் எப்படி இருக்குது, ஸோ பல்லவர் காலத்தில் கட்டின இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தது நாங்கள் பார்த்தோம். ஸோ இது உள்ள வியூ பார்த்தீங்கன்னா படிக்கட் படிக்கட்டாக செதுக்கி வச்சிருக்க இடங்கள் இருக்குது. நிறைய பேர் இங்கே உட்காந்து ஃபோட்டோஸு ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. வியூ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாவே இதெல்லாம் வந்து ஒரு சிங்கிள் கல்லில் செஞ்சதாக சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களாம் நம்பவே முடியாது. ஆக்சுவலாக அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்து ஒரு மண்டபம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சுருப்பாங்க. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய டூரிஸ்ட் வராங்க. அப்ராட்லேருந்து வரவங்க இருக்காங்க, அதர் ஸ்டேட்லேருந்து வரவங்க இருக்காங்க, நம்ம ஊருக்காரங்களும் வந்திருக்காங்க. குழந்தைங்களை கூட்டிகிட்டு எக்ஸ்கர்ஷன் வந்துடும் இப்போ ஸ்கூல் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதுலேருந்தே தெரியும் நீங்கள் குழந்தைங்களை நிச்சயமாக கூட்டிகிட்டு வர இடம் தான் அப்படின்றது. இந்த ஸ்ட்ரீட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஷாப்பிங் பண்ணுறது, கிளி ஜோசியம், ஸோ கோலம் போடுற பொருட்கள் எல்லாமே இருக்குது. ஸோ பண்ணவங்க பார்க்கலாம். ஸோ இந்த பார்க்குக்குள்ளே போகிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸ்க்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸும் ஃபாரினர்ஸ்க்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸும் வாங்குறாங்க. ஸோ இதுதான் அந்த கவுண்டர்ஸ். ஸோ வேணும் அப்படின்றவங்க நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு ஸோ இந்த பார்க்கு உள்ளே போய் என்ஜாய் பண்ணணுன்றவங்க தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஒர்க்கிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா morning six to evening five thirty. நீங்கள் நிறைய படத்துல வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, கிருஷ்ணாஸோட பட்டர் பால்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நிறைய இருக்குது. நீங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிச்சயமாக இது நல்ல இடம்.
பார்த்தீங்களா, இந்த பார்க் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனரியாக இருக்கும். Morning eleven o'clock to twelve o'clock உள்ளே வந்தீங்க அப்படின்னா இங்கே இந்த வெயில் கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து வெயில் உண்மையாகவே ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்துலையுமே இங்கே இந்த மழை, அந்த மரம், அது கீழே இருக்க மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த மா பாறைகளுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்குது கிளைமேட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில். ஸோ அந்த வெயில் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மூணு மணிக்கு மேலே வந்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பசங்க நிறைய பேர் என்ஜாய் பண்ணுறாங்க. நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சில இடங்கள்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அந்த கிருஷ்ணா ப வாட்டர் பால் பக்கத்தில் சறுக்கி விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க அந்த கல் விழுந்துரும் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா விளையாட்டுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையாகவே என்ஜாய் பண்ணிட்டு இது பண்ணிட்டு ரசிச்சுட்டு தான் இருக்காங்க. அடுத்து இந்த இடம்லாம் பார்த்து முடிச்சிங்க அப்படின்னா நேராக நீங்கள் நேராக கிளம்பி போனீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு கோவில்லாம் இருக்கும். அதுவும் இதே மாதிரி பாறை சம்மந்தப்பட்ட இடங்கள் தான். அது முடிச்சுட்டு டேரெக்டாக போனீங்கன்னா பீச், மகாபலிபுரம் பீச்சு. அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் இருந்துகிட்டே இருக்குது. அங்கே இப்போ ஷாப்பிங் ஏதாவது பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக ஷாப் பண்ணிக்கலாம். பட் வாங்கும்போது கொஞ்சம் ரேட்டெல்லாம் பார்த்து நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் பீச்சு, பீச்சில் என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிச்சு. ஜாலியாக நீங்கள் அப்படியே கிளம்பி சென்னைக்கு வந்து சென்னைக்கோ நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கோ போயிடலாம்.
Sculpture museum.
நம்ம எண்ட் ஆஃப் the வீடியோவுக்கு வந்துட்டோம். ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் வந்து இப்போ வந்து மகாபலிபுரத்தில் இருக்கோம். எல்லா எல்லா இடமும் முடிச்சிட்டோம். ஃபைனலாக பீச் வந்தோம். பீச்சும் பார்த்தும் முடிச்சிட்டோம். ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா இந்த இடத்தோட க்ளோஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த லொக்கேஷன் வேணுமோ அதை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதை போய் ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு பண்ணணும்னு நானும் எங்கள் டீமும் ஆசைப்படுறோம். Thank you. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு இதை ஷேர் பண்ணிக்கோங்க.